செம்பருத்தி செடி இருக்காதவங்க வீடியோ தெய்வீக மூலிகைன்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு ஒரு அற்புதமான மூலிகை. காலையில் எழுந்திரிச்சு வந்து இந்த செம்பருத்தி பூவை பார்த்தாலே நம்மளுக்கு அன்றைக்கி வந்து ஒரு தனி மகிழ்ச்சியாக தான் இருக்கும், ஒரு தனி ஒரு சுகமாக தான் இருக்கும். இது காலையில் பல்லை விளக்கிட்டு வெறும் வயிற்றுல தின்னோம்னாக்கா இந்த இடுப்பு வலிக்கு தேவலாம், அதாவது வெட்டை சூட்டுக்கு தேவலாம், இந்த வெள்ளைப்படுதலுக்கு தேவலாம் இந்த செம்பருத்தி பூவை. அது மட்டும் இல்லைங்க, இந்த இலைய பறித்து நல்லா வெயில் காலத்தில் குடிக்கணும். இல்லை குளித்தோம் தலையில் அரைச்சி வச்சு குளித்தோம்னா வெந்தயம் குளிக்கிறது மாதிரி உடல் சூட்டை வந்து தணிக்கும். உடல் சூட்டை வந்து சன்னமாக தணிச்சிரும். அதேமாதிரி அரைச்சி தேங்காய் எண்ணெயில் போட்டு தலையில் வந்து நம்ம தேய்ச்சிக்கிட்டோம்னா முடி கருகருன்னு வளரும். இந்த பூ வந்து ஒரு நாலஞ்சு பூவை பறிச்சுக்கணும். பறித்து தண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் அதாவது கண் அப்படி க இப்படி லேசாக கழுவி விட்டு, ஏன்னா மேலே பூச்சி கீச்சி எறும்பெல்லாம் இருக்கும், அது தே தேன் உரியறதுக்காக வரும். அதை என்ன செய்யணும், லேசாக கழுவி விட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு அஞ்சாறு பூவை போட்டு நல்லா எரிச்சோம்னா, மூ ரெண்டு டம்ளர் தண்ணி போட்டோம்னா ஒரு டம்ளர் வர வரலையும் நல்லா கொதிச்சிச்சின்னு வச்சிங்களேன், நல்லா கருப்பு கலராக வரும். அதுக்கு அது கருப்பு கலராக வந்துருங்க அப்படியே பா பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு சொட்டு லெமனை புழிஞ்சு ஊற்றோம்னா நான் அந்த சேப்பு கலராக வந்துடும். அதில் ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா ஆற்றி நம்ம குடிச்சு வந்தோம்னா ரத்தம் நல்லா ஊறும், இருதயத்துக்கும் நல்லது, நம்ம நம் நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நீங்களும் இதேமாரி கிடச்சா பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.